ஒரு விசை கூட ஒப்பு கொடுக்க தயங்க கூடாது. ஒரு விசை கூட. நான் பாவி ஐயா, என்னை தள்ளாதிரும், உம் தயவால் என்னை. ஏங்க, வெரி ஃபர்ஸ்டா இங்க இருக்கிற அநேகர் இருக்கிறீங்க, என்னையும் உட்படுத்தி தான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பந்தியில வடித்த கண்ணீர் எப்படி இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் பந்தியில. இன்னைக்கு ஏன் வர மாட்டேங்குது? நம்ம அறியாம எங்கேயோ சிறகு முளைச்சிட்டுல. ஃபர்ஸ்ட் பந்தியில, வெரி ஃபர்ஸ்ட், அப்படியே கையெல்லாம் ஆடல, நெஞ்செல்லாம் அப்படி அடிக்கல. ஆமென். இப்போ ஒரு விஷயம், ஆண்டவரே, பேதுரு உடைஞ்சிட்டார். அப்பா என் காலை மட்டும் இல்ல, அப்ப என்ன மொத்தம், ஆமென், என் தலை சரியில்லைப்பா, என்ன மொத்தம். மறுபடியும் ஒப்பு கொடுக்க தயங்காதவர்கள் பாத்திரவான்களாய் இந்த அப்பத்தை புசித்து பலப்படுவார்கள், பலப்படுவார்கள். இந்த காலை வேளையில எத்தனை பேர் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை கழுவுங்கப்பா, என்னை பாத்திரவானாய் மாற்றுங்க ஆண்டவரே. ஆமென், ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.